நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் அங்கே ஏபிவிபியினர் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு மாணவர் அமைப்புகளுக்கு இடையில பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து உருவாகிக்கிட்டே இருக்குது. சமீபத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஏபிவிபி இன்னும் பலருடைய அழுத்தத்தின் காரணமாக பல்கலைக்கழகத்தால் நிறுத்தப்பட்டு தற்பொழுது வழக்கு நடத்தி மீண்டும் அங்கே வந்து தன்னுடைய ஆய்வை தொடர்றதுக்காக தீர்ப்பு வாங்கியிருக்கக்கூடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவரான தமிழ்நாசர் அவர்கள் நம்மளோட உரையாட வந்திருக்காங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட பல செய்திகள்லாம் நம்ம பார்க்குறோம். அங்கே தொடர்ந்து ஏதாவது ஒரு மாணவர்களுக்கு இடையில் ஏபிவிபியினர்களுக்கும் மற்ற மாணவர்களுக்கும் இடையில பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். உங்களுடைய ஒரு தாக்குதல் கூட அவங்க மேலே நடந்துச்சு. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துக்குள்ளே உங்களுக்கு என்ன நடந்துச்சு?
ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நான் பிஹெச்டி ஜாயின் பண்ணேன் 2022. இப்போ 2023 பிப்ரவரி மாதம் வந்து ஒரு ஏபிவிபிங்கிற பிஜேபியோடைய மாணவர் அமைப்பு அங்கே இருக்கிற மாணவர்களை தாக்குன ஒரு சம்பவத்தில் எனக்கும் காயமாச்சு. ஆனால் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த சம்பவத்தில் நம்ம முதலமைச்சர் உட்பட எல்லா சனநாயக ஆற்றல்களும் ஏபிவிபியை கண்டிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த தாக்குதலுக்கு அப்புறம் திடீர்னு என்னுடைய அந்த ஆய்வு படிப்பை வந்து எனக்கு சூப்பர்வைஸ் பண்ண முடியாதுன்னு என் சூப்பர்வைசர் வந்து மறுத்துட்டாங்க. அந்த தாக்குதல் நடந்த ஒரு வாரத்தில். அதில் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அதை காரணம் கேட்கும் போது அதுக்கு பல்வேறு அலிகேஷன்ஸ் வச்சாங்க. அதை வந்து நம்ம கிரீவன்ஸ் கமிட்டி, பல்கலைக்கழகத்தோட கிரீவன்ஸ் கமிட்டியை கொண்டு போனோம். அவங்க அதுக்குள்ளெல்லாம் போகல, என்ன சொல்லிட்டாங்க, சூப்பர்வைசரை மாற்றுங்க அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் புது சூப்பர்வைசரை யாரும் அவங்களே அலர்ட் பண்ணாமல் நீங்களே ஒரு சூப்பர்வைசரை கன்சர்ன் லெட்டர், ஒப்புதல் கடிதம் வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. ஆனால் யாருமே ஒப்புதல் கடிதமும் கொடுக்க தயாராக இல்லை. கடைசியில் என்ன சொல்லிட்டாங்க, யாருமே அவங்களுக்கு ஒப்புதல் கடிதம் கொடுக்கல, அதனால் நீங்கள் வந்து பல்கலைக்கழகத்தில் ஆய்வை தொடர முடியாது, பல்கலைக்கழகத்தில் நீங்கள் நீக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடிதம் கொடுத்துட்டாங்க. அக்டோபர் மாதம் அந்த கடிதம் கொடுத்தாங்க. அதுக்கு எதிராக ஒரு வழக்கு பதிவு பண்ணோம் டெல்லி உயர்நீதிமன்றத்தில். அது சட்ட போராட்டம் முடிஞ்சு இப்போ வந்து தீர்ப்பு வந்திருக்குது. அந்த பல்கலைக்கழக ஆய்வு படிப்பை தொடர முடியாது அப்படிங்கிற அந்த கடிதத்தை வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து ரத்து பண்ணிருச்சு. ரத்து பண்ணி சூப்பர்வைசர் அலாட் பண்ண வேண்டியது எல்லா பல்கலைக்கழகத்தோட பொறுப்பு தான், மாணவருடைய பொறுப்பு கிடையாது கண்டுபிடிக்கிறது. அதனால் உடனடியாக ஒரு சூப்பர்வைசர் அலாட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
இந்த தீர்ப்பில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து அவங்க வந்து ஆய்வை தொடரலாம், சூப்பர்வைசராக அலாட் பண்ணுங்க அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு பிறகு வந்து இதே மாதிரியான சூழல்கள் உருவாகாமல் இருக்கிறதுக்கான ஏதாவது கேரண்டி அப்படி ஏதாவது வந்து கொடுக்கப்பட்டிருக்கா?
இல்லை, எனக்கு என்னோடய விஷயத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, பல்கலைக்கழகத்துக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. ஒரு சூப்பர்வைசர் அலாட் பண்ணுறது அந்த பல்கலைக்கழகத்தோடைய முதன்மை பொறுப்பு. எல்லா ஆய்வு மாணவர்களுக்கும் சூப்பர்வைசர் அலாட் பண்ணணும். சூப்பர்வைசரை மாற்றக்கூடிய ஒரு சூழல் வருது, மேபி ஒரு சூப்பர்வைசர் வந்து அந்த மாணவரை மாற்றணும்னு கேட்கலாம், இல்லை மாணவர் வந்து எனக்கு சூப்பர்வைசர் வேறு ஒரு சூப்பர்வைசர் வேணும்னு கேட்கலாம். இது ரொம்ப இயல்பாக எல்லா இடங்களையும் நடக்கக்கூடியது. அப்படி நடந்தது அப்படின்னா அந்த ரெக்வஸ்ட்டை வந்து பரிசீலனை பண்ணி உரிய முறையில் வந்து மாற்று சூப்பர்வைசரை வந்து ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிறதும் பல்கலைக்கழக விதிமுறையில் இருக்குது. ஆனால் அந்த விதிமுறைகளை முழுவதுமாக மீறி எனக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, நான் ஆய்வு பண்ணக்கூடிய மாலிகுலர் மெடிசன்கிற துறை அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் காலங்காலமாக ஒரு வழக்கத்தை நாங்கள் பின்பற்றிட்டு இருக்கோம். அந்த வழக்கத்தின்படி நீங்கள் வந்து ஒரு சூப்பர்வைசருடைய ஒப்புதல் கடிதத்தை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒன்று சொன்னாங்க. அது நம்ம அந்த பல்கலைக்கழக விதிகளை வந்து நான் நிறைய தடவை அவங்ககிட்ட கோட் பண்ணோம், துணைவேந்தர் கவனத்துக்கு கொண்டு போனோம், ரெக்டர் கவனத்துக்கு கொண்டு போனோம். யாருமே அதுக்கான உரிய தீர்வு கொடுக்கல. கடைசியில் வந்து யாருமே கன்சர்ன் லெட்டர் கொடுக்கல, அந்த ஒப்புதல் கடிதம் கொடுக்கல அப்படிங்கிற பேரில் ரத்து பண்ணாங்க. அதை வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னு அந்த தீர்ப்பில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது எந்த வகையிலும் அந்த காலங்காலமாக பின்பற்றக்கூடிய பழக்க வழக்கம் அப்படிங்கிற பேரில் பல்கலைக்கழகத்தோட விதிமுறைகளை எந்த காரணத்தை கொண்டும் மீறக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப கண்டிப்போடு தெரிவிச்சிருக்காங்க. என்னென்னா இந்த ஒரு விதிமுறையை, இந்த ஒரு பழக்க வழக்கத்தை வந்து சுட்டிக்காட்டி இதுக்கு முன்னாடியும் பல மாணவர்களை வந்து அந்த பல்கலைக்கழகத்தை விட்டு நீக்கியிருக்காங்க. நான் இருக்கிற துறையிலேயே வந்து கடந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து 2 மாணவர்கள் வந்து சூப்பர்வைசரை மாற்றணுங்கிற கோரிக்கையோடு வந்து, ஆனால் அதை மாற்ற முடியாத சூழலில் தாங்களாகவே வந்து ஆய்வு படிப்பை வந்து கைவிட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த பல்கலைக்கழக அந்த துறை வந்து இப்படி ஒரு பல்கலைக்கழக விதிகளுக்கு முரணான ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுறனால தான். அதை வந்து இந்த தீர்ப்பு வந்து தவறு, இனிமேல் எக்காரணத்தை கொண்டும் ஃபாலோ பண்ணக்கூடாது, அதை கடைபிடிக்கக்கூடாது, அது சட்ட விரோதமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயம் அந்த தீர்ப்பு.
இப்போ இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி வேறு மாணவர்களுக்கு அந்த துறைக்குள்ளே நடக்காது அப்படின்னு சொல்கிறீங்க.
அதாவது பல்கலைக்கழக விதிகளை ஃபாலோ பண்ணுங்கள், நீங்கள் எதாக இருந்தாலும் சரி.
ஃபாலோ பண்ணுவாங்க.
அதுக்கு மீறி மாணவர்களுக்கு விரோதமான நாங்கள் எஸ்டாப்ளிஷ்டு ப்ரொசீஜர் காலங்காலமாக நம்ம கடைபிடிக்கிற ஒரு நாங்கள் வழிமுறை அப்படிங்கிற பேரில் ஏதோ ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு விதியை கொண்டு வந்து உங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில், நிர்வாகத்தோட விருப்பத்தின் அடிப்படையில் மாணவர் விரோதமாக மாணவர்களை ஆய்வு படிப்புலேருந்து நீக்கக்கூடாது. அந்த விதிமுறைகள் முழுவதும் வந்து சட்டத்துக்கு விரோதமானது அப்படிங்கிறது அந்த தீர்ப்பின் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு.
எல்லா மாணவர்களுக்குமே இப்படி தான் நடத்துகிறாங்களா, இல்லை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிகழ்ந்ததுக்கு வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கா?
அந்த வயலன்ஸ், ஏபிவிபி பண்ண வயலன்ஸ் தான் காரணம். ஏன்னா ஜேஎன்யூ ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் வந்து அது அங்கே எப்போயுமே ஒரு பிரச்சனையான பல்கலைக்கழகம், எப்போயுமே அடிதடி சண்டை நடந்துகிட்ருக்கும், மாணவர்களை சண்டை போட்டுட்ருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து திட்டமிட்டு உருவாக்கியிருக்காங்க. எப்போ அப்படின்னா 2014 மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம். ஏன்னா காலங்காலமாக அந்த ஜேஎன்யூ வந்து ஒரு இடது கருத்தியலை அடிப்படையாகவும் அந்த இடது கருத்தியல் ரொம்ப ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு பல்கலைக்கழகமாக இருந்திருக்கு. அது ஒரு ஆராய்ச்சி பல்கலைக்கழகம். பெரும்பாலான மாணவர்கள் வந்து பிஜி மாணவர்களும் போஸ்ட் கிராஜுவேட் அப்படிங்கிற முதுநிலை படிக்கிறவங்களும் ஆய்வு படிப்பு மாணவர்களும் தான் இருப்பாங்க.
இளநிலை யூஜி மாணவர்கள் அண்டர் கிராஜுவேட் கோர்சஸே ரொம்ப கம்மி.
ம்.
அப்போ ஒரு பிஜி பிஹெச்டி மாணவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து எக்கனாமிக்ஸ் பற்றி ஆய்வு பண்ணுவீங்க, அரசியல் பற்றி பொலிட்டிக்கல் சயின்ஸில் ஆய்வு பண்ணுறாங்க, லா அண்ட் கவர்னன்ஸில் ஆய்வு பண்ணுறாங்க, லேபர் ஸ்டடீஸில் ஆய்வு பண்ணுறாங்க, சயின்ஸில் ஆய்வு பண்ணுறாங்க அப்படின்னா எதையுமே ஆழமாக ஒரு விவாதத்துக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு சூழல் வந்து அங்கே இருக்குது. இந்த விவாதம், இந்த டிபேட் பண்ணுறது, கருத்து ரீதியாக வந்து அதை வந்து விவாதம் பண்ணுறது, டிசன்ட் அப்படிங்கிற ஒரு கருத்தை மறுத்து மாற்று கருத்தை முன்வைப்பது அப்படிங்கிற இந்த மாதிரி விஷயங்கள் அங்கே இயல்பாக இருக்கக்கூடியது. ஆனால் இந்த டிசன்ட் அண்ட் டிபேட் இந்த கல்ச்சர் வந்து எப்போவுமே வந்து ஃபாசிசத்திற்கு வந்து எதிரானது, ஃபாசிஸ்டுகளுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடியது. எந்த கேள்விக்கும் உட்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் வந்து ஃபாசிஸ்ட் ஆட்சியாளர்களுக்கு இருக்கும். அப்போ 2014க்கு அப்புறம் மோடியின் ஆட்சிக்கு அப்புறம் இந்த பல்கலைக்கழகம் JNU அப்படிங்கிறது இந்த டிசன்ட் அண்ட் டிபேட் கல்ச்சரில் பல முறை வந்து இந்த இந்துத்துவ கருத்திலையும் பாசிச கருத்திலையும் வலதுசாரி கருத்திலையும் வந்து கேள்விக்குட்படுத்தியிருக்கு. அதை வந்து அது அந்த பல்கலைக்கழகத்தில் அண்டவிடாத அளவுக்கு அங்கே மாணவர்கள்ட்ட ஒரு அரசியல் விழிப்புணர்வு இருக்குது. அப்போ அந்த JNUவை எப்படியாவது தங்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவது அப்படிங்கிறத ஒரு திட்டமிட்ட வகையில் ஒரு ப்ராஜெக்ட் மாதிரியே பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது அதுக்கேற்ற மாதிரியான துணைவேந்தர்களை நியமிக்கிறது, ஆளும் அரசுக்கு ஆதரவான, ஆளும் அரசு சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே செய்யக்கூடிய துணைவேந்தர்கள் நியமிக்கிறது. அந்த பல்கலைக்கழகம் ஒரு அதுக்குன்னு தனியான ஒரு சட்டத்திட்டம் இருக்குது, JNU constitution ஒன்று இருக்குது, அதுக்குன்னு ஒரு JNU students union இருக்குது, JNU teachers association இருக்குது. எல்லாமே வந்து அங்கே வந்து ஒரு ஆர்கனைசேஷன் ரீதியாக, அமைப்பு ரீதியாக வந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு விரிவான ஒரு கட்டமைப்பு கொண்ட ஒரு சீராக இயங்கிட்டு இருந்த ஒரு பல்கலைக்கழகம். இந்தியாவிலே வந்து 2வது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு டாப் யூனிவர்சிட்டி JNU. இப்போ இன்றைக்கி இருக்கிற கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே அதிகமாக எந்த பல்கலைக்கழகத்தில் வந்து UPSC clear பண்ணுறாங்க, எந்த மாணவர்கள் வந்து அதிகமாக வெளிநாடுகளில் யூஎஸில் க்ரீன் கார்டு வாங்குறாங்க, யார் வந்து அதிகமான முறையில் வந்து இந்த டாப் டயர் ஆஃப் அந்த பியூரோக்ரஸியில் ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னா பெரும்பாலும் JNUவோட மாணவர்கள் அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ ஒரு ஆய்வு ரீதியாக, ஒரு கருத்தியல் ரீதியாக, ஒரு தரத்தில், கல்வி தரத்தில் எல்லாத்துலேயுமே வந்து முன்னணியாக இருந்த ஒரு பல்கலைக்கழகம். அது மட்டும் இல்லை, பப்ளிக் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற கான்செப்ட் முழுமையாக இருந்ததும் இருக்கிறதும் JNUல தான். ஏன்னா இன்றைக்கும் வந்து ஒரு செமஸ்டர் ஃபீஸ் வந்து 120 ரூபா. இதே நான் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நம்ம படித்தோம் அப்படின்னா அது இருக்கிறதுலே ரொம்ப குறைவான ஃபீஸ். ஆனால் அங்கே கூட ஒரு செமஸ்டருக்கு 10,000 நான் கட்டணும் ஒரு PhD. ஆனால் JNUல ஒரு செமஸ்டருக்கு 120 ரூபா. அப்போ எந்த ஒரு பின்புலத்தில் இருக்கக்கூடிய, ஒரு பின்தங்கிய பிரிவில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு மாணவரும் அங்கே வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அங்கே அந்த தனிப்பட்ட அந்த entrance exam, JNU entrance exam வந்து வேறு சில முக்கிய மார்க் மட்டும் இல்லாத அவர்களுடைய சமூக பின்புலம், அவர்களுடைய அந்த டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய தாய்மொழியில் படிச்சிருக்காங்களா, அவங்க வேறு வகையில் வந்து எந்த வகையிலையாவது வந்து அவங்க டிஸ்அட்வான்டேஜ் பிரிவுலேருந்து வராங்களா, பெண்கள்னால் அவங்களுக்கு கூடுதலான மதிப்பெண்கள், ஒரு இந்த ரிசர்வேஷன்ஸ் அப்படின்னு நம்ம ஃபாலோ பண்ணுறத அவங்க வந்து ஒரு சோஷியல் பேக்ரவுண்டில் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விதிமுறைகள்லாம் இருந்தனால நிறைய மாணவர்கள் ரொம்ப வந்து முதல் தலைமுறை மாணவர்கள், கல்வி சூழல் கிடைக்காத மாணவர்கள், ஆய்வு படிப்புனா என்ன அப்படிங்கிற ஒரு அந்த அப்படின்னா என்னன்னே தெரியாத ஒரு பின்புலத்திலேருந்து வரக்கூடிய மாணவர்கள், கைடன்ஸ் இல்லாத மாணவர்கள், நிறைய பேர் வந்து முதல் தலைமுறையாக வரக்கூடிய ஒரு இடமா வந்து ஜேஎன்யூ இருந்திருக்கு. அதனால் வந்து அது ஜேஎன்யூடைய அது போக டெல்லியில் இருக்குது. டெல்லியில் அனைத்து விதமான அரசு துறைகள் இருக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு எஜுகேஷன் ஹப், அது முக்கியமான ஹப். ஸோ எல்லாமே வந்து ஜேஎன்யூ ஒரு டாப் ப்ரீமியர் இன்ஸ்டியூட் இந்த நாட்டில் அப்படிங்கிற இடத்துல தான் ஜேஎன்யூ இருந்திருக்கு இத்தனை வருஷமாக ஆரம்பித்த காலத்துலேருந்து. இன்றைக்கும் கூட ஜேஎன்யூ சுற்றி பல மாணவர்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் நம்ம சேர்ந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு அதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் அப்படின்னு தயார் பண்ணக்கூடிய மாணவர்கள் நம்ம வந்து சுலபமாக பார்க்கலாம். எல்லாருக்குமே ஒரு கனவு இடமா தான் வந்து ஜேஎன்யூ இருந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ஜேஎன்யூடைய பண்பும் பண்பாடும் வந்து அனைத்து மாணவர்களுக்குமான ஒரு ஒரு மல்டி கல்ச்சுரல் டைவர்சிட்டி நிறைந்த ஒரு இடம். படிக்கிறதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த செலவும் கிடையாது. ஹாஸ்டல் செலவு மாதம் மாதம் 3000 ரூபா, சாப்பாடு செலவு மட்டும்தான். கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரீ எஜுகேஷன் மாதிரி. அது போக லைப்ரரி, நம்ம எப்படி அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்குது, அந்த நூலகத்தில் வந்து ஏகப்பட்ட மாணவர்களுடைய கனவை வந்து நினைவு வைக்கக்கூடிய இடமா இருக்குது. அதே மாதிரி ஜேஎன்யூவில் ஒரு சென்ட்ரல் லைப்ரரி இருக்குது, டாக்டர் அம்பேத்கர் சென்ட்ரல் லைப்ரரி இருக்குது. போகலாம், 24 மணி நேரம் அந்த லைப்ரரி திறந்தா இருக்கும், பூட்டவே மாட்டாங்க. எந்த விடுமுறை எதுக்குமே பூட்ட மாட்டாங்க. அப்போ ஒரு ஒரு ஃபெசிலிட்டி, நீங்கள் படிக்கிறதுக்கான ஒரு இடம், அந்த பல்கலைக்கழகத்தில் சேராத இடம், ஒரு மாணவராக பதிவு பண்ணப்படாத இளைஞர்கள் கூட அந்த நூலகத்தை பயன்படுத்தி பல பேர் வந்து எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறாங்க. யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், இல்லைன்னா அவங்கவுங்க state public service exams clear பண்ணுறாங்க. பல கான்ஃபரன்ஸு, செமினார்ஸ், இன்டர்நேஷ்னல் பல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு தளமாக இருக்குது. ஏகப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் சுற்றி நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ வந்து ஒரு ஒரு பல விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல இடம். அதை அந்த பல்கலைக்கழகத்தை படித்தவங்களோ இல்லை அங்கே இருந்தவங்களோ ஏதோ ஒரு விதத்தில் அதை வந்து ஒரு ஒரு நினச்சி பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு இடமா தான் அந்த பல்கலைக்கழகம் இருந்திருக்கு. ஆனால் இந்த 2014க்கு அப்புறம் இந்த மோடி ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஜேஎன்யூனாலே ஒரு மோசமான இடம், சண்டை போடுற இடம், அங்கே போனால் வந்து எப்போவுமே கலவரம் நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து தங்களுடைய அந்த ஆதரவு ஊடகங்களை வச்சு அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் நடக்கிறது என்னென்னா, அங்கே இருக்கிற மாணவர்கள், அந்த மாணவர் அமைப்புகள் ரொம்ப வைப்ரண்ட்டான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் அங்கே உண்டு. அனைத்து மாணவர்களும் அமைப்புகளாக அரசியல் கருத்துக்களை முன்வைக்கிற ஒரு இடம். அங்கே ஏபிவிபிங்கிற இந்த பிஜேபியோடைய அந்த மாணவர் இயக்கம் எப்போவுமே தன்னுடைய அந்த ரவுடிசத்தை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
ஒரு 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 விஷயத்த மாற்று கருத்தை முன் வச்சு அதில் வந்து விவாதம் நடத்துகிற போக்கு வந்து அந்த அமைப்புக்கு கிடையாது, அந்த கட்சிக்கும் கிடையாது. சொல்கிறவங்க ஏதாவது மாற்று கருத்து சொல்கிறவங்களாம் ஆன்டி இந்தியன், தேச விரோதி, இல்லைன்னா மத விரோதி அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கருத்து அந்த மாதிரி சொல்கிற ஒரு போக்கு தான் அங்கே உண்டு. அதையும் தான் வந்து அவங்க ஜேஎன்ல பயன்படுத்தினாங்க. ஆனால் அது எடுபடலை. ஏன்னா அங்கே இருக்கிற அந்த அங்கே வந்து அந்த டிசன்ட் அண்ட் டிபேட் கல்ச்சருக்குள்ளே அது எடுபடலை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா தாக்குதல் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. மாணவர்களை போய் நேரடியாக தாக்குறாங்க. அந்த ஜேஎன்யூட துணைவேந்தராக 2016 நியமிக்கப்பட்ட மம்மிடாலா ஜெகதீஷ்குமார் அவர் என்ன பண்ணுறாரு, நிறையா பல்கலைக்கழகத்தில் இருந்த நிறைய ஜனநாயக நடைமுறைகள் எல்லாத்தையுமே வந்து அடித்து நொறுக்கிறார். மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாத்தோடைய ஸ்பேஸையுமே வந்து ஒரு அடக்குமுறை செலுத்தி அதை வந்து கேள்விக்குட்படுத்துகிறாரு. குறிப்பாக வந்து 2019 என்ன பண்ணுறாருன்னா அந்த ஃபீஸை வந்து 100 மடங்கு 1000 மடங்கு உயர்த்துறார்.
ம்.
100 ரூபா இருந்த இடத்துல வந்து 1000 ரூபா, 150 ரூபா இருந்த இடத்துல வந்து 5000 ரூபா அப்படின்னு ரொம்ப பல மடங்கு உயர்த்துறாரு. மற்ற பல்கலைக்கழகம் மற்ற கல்லூரியில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி வந்து மாற்றுறார். அதுக்கு எதிராக வந்து ஒட்டுமொத்த மாணவர்களுமே வந்து ஃபீ ஹைக் மூமெண்ட் அப்படின்னு ஒரு மூமெண்ட்டை கட்டி ஒரு கடுமையான போராட்டம் பல்கலைக்கழகம் முழுக்கமே வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அப்போது 2020 ஜனவரி 5ஆம் தேதி இந்த ABVP கும்பல் வந்து மாஸ்க் முகமூடி அணிந்த குண்டர்களை இறக்கி சபர்மதிங்கிற அங்கே இருக்கிற ஒரு ஹாஸ்டலில் இறக்கி அங்கே இருக்கிற பல்கலைக்கழக பேராசிரியர்கள், போராடி கொண்டிருந்த மாணவர்கள் அனைவரையும் வந்து தாக்கி ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு வன்முறை வந்து கட்டவிழ்த்து விட்டாங்க.
ஹாஸ்டலில் புகுந்து தாக்குதல் நடத்துகிறாங்க.
அதில் சம்மந்தப்பட்ட எத்தனை பேரை வந்து இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க? அதில் சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது அந்த நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இருக்காது. அது வந்து அன்னையிலேருந்து அப்படியே தொடருது. அதுக்கப்புறம் பல்வேறு சூழல்களில் வந்து மாணவர்களை தாக்கக்கூடிய வழிமுறை வந்து இந்த ABVP கையாண்டுட்டே வருது. ஒரு தடவை டாக்குமெண்ட்ரி, மோடி பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி, BBC documentary screen பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தாக்குதல் நடத்தினாங்க, கல்லை விட்டு எறிகிறது அந்த மாதிரி.
தாக்குதல் கொடுத்தாங்க.
அதே மாதிரி தான் பிப்ரவரி 19 நம்ம அங்கே இருக்கிற JNU students union office இருக்குது.
ம்.
அது வந்து அந்த மாணவர்கள் பயன்படுத்துகிற ஒரு எல்லா நிகழ்ச்சிகளையும் அங்கே வந்து ஒருங்கிணைக்கலாம். பல்வேறு தலைவர்களோட படங்கள் ஹிஸ்டாரிக்கலாக சொல்லலாம். ஏன்னா 40 வருஷம் பழமையான, 30 வருஷம் பழமையான ஒரு மாதிரி ஹிஸ்ட்ரி எல்லாம் ஒரு வரலாற்று ரீதியான முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளை குறிக்கக்கூடிய அவங்களுடைய படங்கள்லாம் இருக்குது. எல்லாத்தையுமே அடித்து உடச்சி அதில் அந்த செவரில் ஃபுல்லாக வந்து மதவாத கோஷங்களை கிறுக்கி அதை வந்து வேண்டலைஸ் டோட்டலாக கண்ணாடியை அடிச்சு உடச்சி ஒரு ஃபுல் வேண்டலைஸ் பண்ணாங்க. அதை வந்து அதில் பெரியார் ஃபோட்டோவெல்லாம் உடைச்சாங்க. அதை கேள்வி கேட்கும் போது தான் நம்மளையும் தாக்குனாங்க. ஸோ அந்த தாக்குதல் நடந்ததுக்கப்புறம் JNU என்ன பண்ணுச்சு, நைட்டோட நைட்டாக அந்த அவங்க பண்ண அந்த வேண்டலிசம், அந்த ஆஃபீஸில் கிறுக்குனது எல்லாத்தையும் ஒயிட் வாஷ் பண்ணி அந்த மாணவர்கள் மேலே இப்போ வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ தாக்குதல் நடத்தின மாணவர்கள் இப்போ நம்ம பல்கலைக்கழகத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், பல்கலைக்கழகமும் நடவடிக்கை எடுக்கல, டெல்லி போலீஸும் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. அந்த குண்டர்கள் வந்து மீண்டும் மீண்டும் மாணவர்களை வந்து தாக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் தாக்குதலுக்கு உள்ளான மாணவர்கள், அதற்கு எதிராக வந்து குரல் கொடுக்கும் மாணவர்கள், அதை கண்டிக்கக்கூடிய மாணவர்கள், அவர்கள் மீது தான் வந்து இந்த நிர்வாகம் வந்து நடவடிக்கை எடுக்குது. அந்த வகையில் தான் வந்து என் மீது தாக்குதல் நடந்த ஒரு வாரத்தில் எனக்கு எதிராக வந்து என்னுடைய சூப்பர்வைசர் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. பொதுவாக வந்து எந்த விதமான அரசியல் செயல்பாடாக இருந்தாலும், பொது செயல்பாடாக இருந்தாலும், பேராசிரியர்கள் வந்து அது தங்களுடைய கல்வி இதுக்குள்ளே வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு பொறுப்பான ஒரு நியாயமான பேராசிரியராக இருந்தால் ஒரு லேபுக்கு வெளியில் இல்லைன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு வெளியில் நடக்கிற விஷயத்தை வந்து தலையிட மாட்டாங்க.
எடுத்துக்க மாட்டாங்க.
ஆனால் இதில் இது ஒரு மோசமான முன்னுதாரணமாக என்னுடைய இப்போ சூப்பர்வைசர் வந்து அதை அவரே எடுத்தாரா இல்லைன்னா அவரை ப்ரெஷர் பண்ணி எடுத்தாங்களாங்கிறத அவங்க தான் சொல்லணும்.
அழுத்தம் கொடுத்தாங்களா?
பட் அவங்க அந்த மாதிரி பண்ணாங்க. நான் வேலை பார்த்துட்டு இருந்த ஆய்வகத்திலேருந்து என்னை ஃபோர்ஸ்ஃபுல்லாக வெளியேற்றி வேறு எந்த ஆய்வகமும் எடுக்க தயாராக இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி டோட்டலாக பல்கலைக்கழகத்தை விட்டே வெளியேற்றுற நடவடிக்கை தான் எடுத்தாங்க. அது ஒரு 6 மாதம் 7 மாதமாக அது தொடர்ந்துச்சு. அதுக்கப்புறம் அது சட்ட போராட்டத்தின் மூலமாக அது வந்து இப்போதைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் முழுசாக சொல்கிறத பார்க்குறப்ப 2014க்கு பிறகு அந்த பல்கலைக்கழகத்தை வந்து அங்கே இருந்த சூழலை மாற்றி அது ஒரு முழுமையாக RSS ABVPக்கானதாக மாற்றணும் அப்படின்னு திட்டமிட்டு வேலை செஞ்சாங்க. அதில் நீங்கள் ஒரு பலிகடாக்கப்பட்டிருக்கீங்க அப்படி எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக நான் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட மாணவர்கள் அதை எதிர்த்துருக்காங்க, எதிர்த்துட்ருக்காங்க. இந்த எனக்கு தீர்ப்பு வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட இன்னொரு ஒரு மாணவி, அவர் மீதும் ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு அடிப்படையில் அவர் ஒரு வருஷத்துக்கு அவரை நீக்கினாங்க பல்கலைக்கழகத்தை விட்டு, ரெஸ்டிகேட் பண்ணாங்க.
சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே வரக்கூடாது, அவுட் ஆஃப் பவுண்ட்ஸ் போட்டு ஹாஸ்டல்லேருந்து எவிக்ட் பண்ணி ரெஸ்டிகேட் பண்ணாங்க. அவங்களும் வந்து நீதிமன்றத்தை நாடி எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கும் தான் தீர்ப்பு வந்துருக்கு, அது தப்பு, அது தவறு, அதை வந்து அவங்க திருப்பி சேர்த்துக்கணும் அப்படின்னு. இப்போ என்ன மேட்டர்னா, எத்தனை பேரால் அப்படி வந்து வழக்கு நடத்துறது?
வழக்கு நடத்த முடியும்.
ஒருத்தரோட குடும்ப சூழல் வேறு, ஒருத்தரோட அரசியல் புரிதல் வேறு, அவங்களுக்கு இருக்கிற பொறுப்பு வேறு. எனக்கு நான் அந்த வழக்கு நடத்தும் போது எனக்கு இருந்தது ஒரே ஒரு எண்ணம் தான், கண்டினியூ பண்ணுறோம், கண்டினியூ பண்ணாத தாண்டி ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் ப்ரொசீஜருங்கிற பேரில் எனக்கு முன்னாடியே அவன் பசங்களை நீக்கியிருக்கான், என் கண்ணு முன்னாடி எனக்கு அப்புறமும் 2 பேர் வெளியே போயிருக்காங்க. மார்ஜினலைஸ் செக்ஷன்ஸ்லேருந்து வந்த பெண்கள், மாணவிகள் தான். அவங்க திருப்பி போய் வாழ்க்கையில் போய் எப்போ போய் வந்து இன்னொரு PhD சேர்றது, அவங்க முதல் தலைமுறை பட்டதாரியே வராங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு போகிற போது அந்த ஒரு ஒரு ஜென்ரேஷனே வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முடிவு. படிக்கிறதும் பிஹெச்டி சேர்றதும் இல்லை பிஹெச்டிலேருந்து விலகி போகிறதும் அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் அதையாவது வந்து நம்ம ரத்து செஞ்சாகணும் அப்படிங்கிற அடிப்படையில் அதை பொதுவாக எடுத்தது. அதில் ஒரு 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 தீர்ப்பு வந்திருக்கு அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இப்போ நீங்கள் சொல்கிறத எடுத்து பார்க்குறப்ப இந்த 2014க்கு பிறகு மத்திய பல்கலைக்கழகங்கள் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து முன்வைக்கப்படுது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய அந்த மத்திய பல்கலைக்கழகங்களுடைய கல்வி சூழலுக்குள்ள இந்த மோடி அரசாங்கத்துடைய தாக்கம் என்ன மாதிரி ஈடுபட்டிருக்கு? அது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழ்நாடு மாதிரியான வேறு வேறு பகுதிகளில் இருந்து இன்னும் பின்தங்கிய பகுதிகளில் இருந்தெல்லாம் அந்த மாதிரியான பல்கலைக்கழகங்களுக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்?
என்ன இருந்தாலும் ஜேஎன்யூங்கிறது ஒரு பொது பப்ளிக் யூனிவர்சிட்டி, அதாவது நம்மளோட யூனிவர்சிட்டி, நமக்கான இடம் அது. அந்த இடங்களை வந்து இந்த மாதிரியான செய்திகள் மூலமாக, அதுவும் குறைந்த மதிப்பெண்ணில் மார்ஜினலைஸ் செக்ஷன்ஸ்லேருந்து வரக்கூடிய மாணவர்கள் உள்ளே நுழையிறதுக்கான வாய்ப்புகள் கொண்ட ஒரு முதன்மையான ஒரு பல்கலைக்கழகம். அந்த இடத்த தவறான வழியில் ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது மூலமாக இயல்பாக வந்து நம்ம மக்களுக்கு என்ன தோணும், நம்ம குடும்பங்களுக்கு என்ன தோணும், எதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை எதுக்கு வந்து தேவையில்லாமல், அதுவும் வட இந்தியா இன்றைக்கி இருக்கிற சூழல் வேறு, ஸோ எதுக்கு தேவையில்லாமல் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஆபத்தான ஒரு இடம் மாதிரி தெரியுது அப்படிங்கிற அடிப்படையில் நமக்கான கல்விச்சூழல் தான் அங்கே பாதிக்கப்படுது.
அங்கே எதுக்கு தேவையில்லாமல் போய்கிட்டு
ஒரு ரிச்சான ஒரு எலைட்டான ஒரு செக்ஷன்லேருந்து வர எந்த பாதிப்பு, இந்த ஜேஎன்யூ இல்லைன்னா இன்னொரு இடம் காசு கொடுத்தா கிடைக்க போகுது.
அவங்க வேறு ஏதாவது ஒரு பெரிய யூனிவர்சிட்டிக்கு போயிடுவாங்க, இன்னொரு யூனிவர்சிட்டிக்கு போயிடுவாங்க.
ஆனால் நமக்கான இடம் வந்து நம்மகிட்டருந்து பறிக்கப்படுது. அதை வந்து இந்த வலதுசாரியுடைய இந்த கும்பலுடைய வன்முறை வந்து அதை வெற்றிகரமாகவே செய்யுது. கல்வி தடுப்பது அப்படிங்கிறதுல இது ஒரு வகை. அது ஒன்று. கடந்த 2016 16க்கு அப்புறம் எப்போவுமே ஜேஎன்யூவில் வந்து மாணவிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் மாணவர்களோட. குறைந்தது ஒரு 55லேருந்து 60% மாணவிகள் வரக்கூடிய இடமா இருக்கும். அது வந்து இந்த 5 வருஷத்தில் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்திருக்கு. இப்போ வந்து 40லேருந்து 45க்கு குறைஞ்சிருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அப்போ மாணவிகளுடைய கல்வியும் வந்து அங்கே பாதிக்கப்பட்டிருக்கு.
பெண்கள் அந்த கல்லூரிகளில் சேர்றதில்ல, மாணவிகள் சேர்றதில்ல ஏதோ ஒரு பயம் தயக்கம் வந்து ஏற்பட்டிருக்குன்னு கூட எடுத்துக்கலாம்.
ஆமாம், இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்த ஃபேக்டின் அடிப்படையிலேயே எப்பயுமே மாணவிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். முதல் தடவை வந்து மாணவிகள் எண்ணிக்கை மாணவர்கள் எண்ணிக்கையை விட கம்மியாக இருக்குது. அது ஒரு இது ஒரு வெளிப்பாடு. அப்புறம் வந்து டெப்ரிசியேஷன் பாயிண்ட்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது அந்த சோஷியல் ஃபேக்டர்ஸ், சமூக பின்புலம், என்ன மொழி, தாய்மொழி கல்வியா, அந்தந்த அடிப்படையில் எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் கொடுத்து மாணவர்கள் உள்ளே கொண்டு வந்தது. அந்த டெப்ரிசியேஷன் ஃபேக்டர்ஸை வந்து திட்டமிட்டே இந்த நிர்வாகம் வந்து நிப்பாட்டினாங்க. அதுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் நடந்தது.
இது வந்து அந்த பல்கலைக்கழகத்துடைய அடிப்படை கொள்கைகள்லேயே முரண்பட்டது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு மாணவர் வந்து தமிழ்லேயே தேர்வு எழுதி அங்கே வந்தார்.
ம்
இப்போ அதெல்லாமே கூட பாதிப்பு ஏற்படுத்தும்.
கண்டிப்பாக. ஸோ வந்து அந்த டிப்ரிசியேஷன் பாயிண்ட்ஸை கட் பண்ணால் கண்டிப்பாக அந்த அதில் அதன் மூலமாக வரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையும் வந்து நமக்கு வந்து தடைப்படுது, அவங்களுடைய வருகையும் வந்து தடைப்படுது. அப்புறம் வந்து இப்போ குறிப்பாக இப்போ இந்த மத்திய தேர்வுகள்லாம் வந்திருக்கு இல்லையா, CUET, common central university entrance exam, common entrance test, எல்லாருக்கும் ஒரே ஒரே தேர்வு.
எல்லாருக்கும் ஒரே தேர்வு.
முன்னாடி வந்து நீட்டுக்கு எம்பிபிஎஸ்க்கு அறிமுகப்படுத்தும் போது போராட்டங்கள் நடந்து, ஆர்ட்ஸுக்கும் இதே மாதிரி வரும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம யாரும் நம்பலை, ஆனால் கொண்டு வந்துட்டாங்க.
பெரிய லெவலில் போராட்டங்கள் நடந்துச்சு.
ஸோ எல்லா சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்க்கும் ஆர்ட்ஸ் கோர்ஸ், எம்ஏ கோர்சஸ் சேர்றதுக்கே, பிஏ கோர்ஸ் சேர்றதுக்கே இப்போ ஒரு காமன் டெஸ்ட் எழுதணும், என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுதணும், அந்த சியூஇடி. இப்போ சியூஇடியில் வரக்கூடிய மாணவர்கள் நம்ம கேட்டோம் அப்படின்னா பெரும்பாலான 99% மாணவர்கள் யாருன்னா ஏற்கனவே யூஜியை வந்து இளநிலை வந்து டெல்லியில் படித்தவங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு மாநிலத்தோடைய கேபிட்டலில் படித்தவங்க.
இன்ஸ்டியூட்டில்
அப்போ இதுக்கு முன்னாடி இந்த மாணவர்கள் கேபிட்டலில் படித்த மாணவர்கள், டெல்லியில் படித்த மாணவர்கள்லாம் உள்ளே வந்திருக்காங்க. ஆனால் அதோடு சேர்த்து ரொம்ப பிற்படுத்தப்பட்ட பகுதிகளில் இருந்து வரக்கூடிய மாணவர்கள் வந்தாங்க இல்லையா, அவங்க அனைவருடைய வருகையுமே இந்த சியூஇடி கட் பண்ணிருச்சு.
அதாவது பின்தங்கிய பகுதிகளிலிருந்து வர மாணவர்கள் இந்த தேர்வால் பாதிப்புக்குள்ளாவாங்க.
ஆமாம், இந்த தேர்வு மூலமாக உள்ளே வர்றது. அப்போ காம்போசிஷன் எல்லாமே மாறுது. இப்போ ஏற்கனவே ஒரு ஒரு சமூக நீதி அடிப்படையில் ஒரு சமூகத்தின் பிரச்சனைகளை பேசிக்கிட்டு இருந்த ஒரு இடங்கள்ல இவ்வளவு மாற்றங்கள், அதுவும் இந்த காம்போசிஷன் மாறுறது, டெப்ரிசியேஷன் பாயிண்ட்ஸ் மூலமாக நம்ம மாணவர்களோட எண்ணிக்கையை வந்து குறைக்கிறது, மாணவிகளோட எண்ணிக்கை குறையிறது, அது இது இது போக அனைத்து விதமான ஒடுக்குமுறைகள் மாணவர்கள் மீது, அந்த நிர்வாகத்தினர் நிர்வாகம் செய்யக்கூடிய அனைத்து விதமான ஒடுக்குமுறைகள், இப்போ நம்மளை பள்ளி இது ஆய்வுலேருந்து நீக்கிறது, இந்த மாதிரியான பல்வேறு விதமான பல்முனை தாக்குதல்கள் எல்லாத்துக்கு காரணமாக நம்மளுடைய கல்வி சூழல் அந்த இடத்துல வந்து பாதிக்கப்படுது. நம்மளுடைய வாய்ப்பு, படிக்கிற வாய்ப்பு, நம்ம மாணவர்களுடைய வாய்ப்பு தான் பாதிக்கப்படுது. இதன் மூலமாக வந்து ஒட்டுமொத்தமாக இத்தனை வருஷத்தில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இடஒதுக்கீடு மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு படிப்பாக வந்து யூஜி படித்து, பிஜி படித்து, ஆய்வு படிப்புக்கு வரக்கூடிய சூழலில் அதுக்கான இடங்களை காலி பண்ணக்கூடிய வேலையை தான் வந்து இந்த வேலைகள், இந்த ஆளும் அரசாங்கத்துடைய இந்த வேலைகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. அது இதை ஒட்டுமொத்தமாக தடுக்க வேண்டியது எல்லாரோட கடமை.
ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துடைய கல்விச் சூழல், அதில் மோடி அரசாங்கத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள், அது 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 வந்து சமூகத்தில் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது குறித்தெல்லாம் நம்மக்கிட்ட ஒரு உரையாடல் நிகழ்த்தின திரு தமிழ் Nassar அவர்களுக்கு நன்றி.
நன்றி.